இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை வந்து உங்க கைக்கு வரும்பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவன் அருளால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும் தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, நீங்க சொல்றது எல்லாம் சரியா இருக்கு, சரியான அமைப்புல இருக்கு அப்படின்னுட்டு. வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு வந்து நீங்க கமெண்ட் போடுறீங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருக்குங்க. மன மகிழ்ச்சின்றது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க. மன மகிழ்ச்சியை வந்து இத மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமா தான் நான் நினைக்கிறேன். நீங்க எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்றது எனக்கு அந்த அளவுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்குது. வாழ்க்கையில எனக்கு உங்களோட உறவுகள் இருக்கு, இத்தனை உறவுகள் என்னுடன் இருக்கிறாங்கன்னும் பொழுது எனக்கு அவ்வளவு பெருமிதமா இருக்குதுங்க. அதே போல இந்த பதிவின் மூலமாக உங்க வீட்டுக்கு வர்றது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இப்ப நான் வந்து நேரடியா வர முடியலனாலும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் வந்து ஒரு நல்லது நடந்தா போதுங்க. இந்த பதிவை பார்த்து ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டால் உங்கள் வாழ்வில் அதுதாங்க சிறப்பு வாய்ந்த ஒன்னா இருக்கும். அதனால இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா வகையிலும் அனுகிரகத்தை இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவை போடுறேங்க.
இந்த பதிவானது உங்கள் கையில் வந்து சேரும் வகையில் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படணும். எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வாழ்வில் குறைகள் ஏற்படக்கூடாது. இறைவன் அருளால் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக மாறுன்றது என்னோட நம்பிக்கை. அப்படித்தாங்க நான் இது நாள் வரையிலும் ஒவ்வொரு பதிவையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். அதுக்கு காரணம் என்னன்னா இந்த பதிவு மட்டும் கிடையாதுங்க. உங்கள் முயற்சி உங்களுடைய எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இந்த பதிவை பார்த்து எப்படியெல்லாம் இருக்கணும், எதெல்லாம் செய்யலாம், நேரம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு வரும்பொழுது அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கிட்டதோட விளைவு தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பு இது நாள் வரையிலும் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போட்டிருக்கீங்க. எல்லாருமே அதான் சொல்கிறீங்க, உங்களோட பதிவானது எனக்கு வந்து சரியாக அமையக்கூடியதாக இருக்குது, நீங்கள் சொல்லும் விதம் எங்களுக்கு சரியாக இருக்குது, எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, உங்களோட பதிவின் மூலமாக என் வாழ்க்கையில் கொஞ்ச நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா? இதுதாங்க எனக்கும் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமிக்க ஒரு காலமாக இருக்குது. ஏன்னா நான் ஒருத்தவங்களுக்கு சொல்லி அந்த பலன் மூலமாக உங்கள் வாழ்வாதாரம் மாறுது, உங்களுக்கு எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு ஏற்படுதுன்னா அது இறைவன் செயல்தாங்க. என் மூலமாக இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னு நினச்சிக்கோங்க. அது நான் எனக்கு சொன்னதை நான் உங்களுக்கு கடத்திட்டேன், அவ்வளோதான். நான் உங்களுக்கு சொல்கிறேன், இப்படி இருக்குங்க, இந்த நேரமானது இப்படி இருக்குது, இதில் நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையை சரியாக அமைச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் செய்யாதீங்க, இதெல்லாம் செய்யுங்க, இப்படி மாறிடும் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் செயல்படுத்துறீங்க இல்லைங்களா, அதுவும் இறைவன் செயல்தாங்க.
உங்களை இப்படியெல்லாம் செய்யுங்க அப்படின்னு அவர் செய்ய வச்சு உங்களை ஒரு மாறுதல் ஏற்படுத்தி உங்கள் மனசை நிம்மதியாக்குறார். அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா வாழ்வாதாரம் மாறும் அப்படிங்கிற உங்களை முயற்சி பண்ண வைக்கிறார். இது எல்லாமே கடவுள் சித்தம் தாங்க. உங்கள் குணம் என்ன, உங்களுக்கு பலகீனம் என்ன, பலம் என்ன அப்படிங்கிற சில விஷயங்களை புரிதலை உங்களுக்கு உங்களோட திறமை என்னன்னு கூட உங்களுக்கு தெரிய வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இறைவன் செயல். அப்படி இருக்கும் பொழுது எல்லாமே மாறுதலாக மாறுவதற்கு இந்த ஒரு பதிவானது உங்கள் வீட்டை தேடி வருதுங்க. நல்ல உள்ளங்கள் படைத்த உங்கள் அனைவருக்கும் இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையில் முன்னேற்றங்களுக்காக இந்த பதிவு இருக்குதுன்னா அதுதாங்க எனக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த பதிவில் பார்க்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரர்கள் அப்படின்னு இல்லாமல் பொதுவாகவே நான் பெரும்பாலானருக்கு சொல்கிறது என்னென்னா, மனசில் மட்டும் தைரியத்தை வளர்த்துக்கணும். எல்லா இடங்களிலும் நம் போராடும் குணத்தை மட்டும் விட்டுவிடக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொதுவாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான். நேரம் எப்படி இருந்தாலும், கிரகங்கள் எப்படி இருந்தாலும் நம் மனப்பக்குவம் மட்டும் சரியா இருக்கு, நம் வாழ்வாதாரத்தை நம்ம மாற்றிக்கணுன்ற எண்ணம் இருந்தால் மட்டுமே போதுங்க, எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாக அந்த நிமிஷமே மாறிடும். இதுதாங்க இறைவன் சித்தம். இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்குங்க. மீன ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிரக மாற்றங்கள் ஒரு நல்ல பலன்களை கொடுக்குது. இருந்தாலும் ஏழரை சனியில் இருக்கிறீங்க. ஏழரை சனியில் அதுவும் வக்கர சனியில் இருக்கும் பொழுது மனசு வந்து கொஞ்சம் பதட்டப்படுது, டென்ஷன் ஆகுது, ஏதோ ஒரு கவலை என்னை சூழ்ந்துக்கிட்டே இருக்குன்னு நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட்ல போடுறீங்க மீனராசிக்காரர்கள். அப்படிலாம் இல்லைங்க, அதெல்லாம் இருக்க தான் செய்யும். நேரம் வந்து கொஞ்சம் நமக்கு அப்படி இருக்கும் பொழுது வர செய்யும். ஆனால் நமக்கு பக்குவம்னு ஒன்று இருக்கு இல்லையா? எதற்கும் கலங்காதீங்க. வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு அற்புதமான காலமாக இருக்குங்க. இந்த வக்கர பெயர்ச்சி ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுக்குது. அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் கிடையாது. அதுவும் மீன ராசிக்கு பாதிப்பு வராதது காரணம் என்ன நான் சொல்கிறேன்னா, உங்கள் ராசிநாதன் குரு பகவான். குரு பகவான் வீட்டில் சனி பகவான் அமர்றாருன்னா அது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வந்து நட்பு கிரகமாக இருக்கும் பொழுது பெரிய பாதிப்புகள் இருக்காதுங்க. குருவும் சனியும் நட்பு கிரகங்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு குரு பகவான் வீட்டில் வந்து அமரும் பொழுது பெரும்பாலும் பெரிய நன்மைகள் நடக்கலனாலும் தீமைகள் நடக்காது. இதில் நீங்கள் உறுதியாக இருக்கலாம். ஆனால் ஏதோ சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்தாலும் அதை நம்ம பெருசாக்கிக்காமல் இருக்கிறது நல்லது. நம்ம என்ன நினைப்போம்னா, ஏழரை சனியால் தான் எதை எடுத்தாலுமே அதை நினச்சி நம்ம பயப்படுறதுனால எது நடந்தாலுமே அது இதனால தான் அப்படின்ற பயத்தை ஏற்படுத்திக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. சனி பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், தொழிலில் சிறப்பாக இருக்குங்க, வருமானம் அதிகரிக்குது, எல்லா இடத்திலும் உங்களுக்கு உரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சாதனையான ஒரு வாழ்க்கையை சனி பகவான் கொடுக்குறாருங்க. சோதனை எல்லாம் முடிஞ்சிடுச்சு. சோதனை இப்போ வந்து ஏழரை சனியால் தான் உங்களுக்கு சோதனையான்னு கேட்டால் கிடையாதுங்க. ஏற்கனவே உங்கள் குடும்பத்தில் இருந்தவர்களாலேயே பல சோதனைகளை நீங்கள் சந்திச்சு தான் வந்திருக்கிறீங்க. நல்லா யோசிச்சு பாருங்க.
மீனராசியை பொறுத்தவரையிலும் மீனராசிக்கு பெரிய கஷ்டம் இருக்காதுங்க. ஆனால் கூட இருக்கக்கூடிய உறவுகள், நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் அவங்க மூலமாகத்தான் பல கஷ்டங்களை நீங்கள் கடந்த காலங்களில் நிறைய சந்திச்சுட்டு வந்துட்டே இருக்கீங்க. உங்களால் உங்களுக்கு எப்பொழுதுமே கஷ்டம் ஏற்படாதுங்கிற தைரியத்தோடு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தொடங்கலாங்க. மீனராசியை பொறுத்த வரையிலும் உங்களுடைய குணம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் ஆழ்ந்து சிந்தித்து நிதானமாக செயல்படுபவர்கள். அதனால் அவ்வளோ சீக்கிரம் உங்களாலேயே உங்களுக்கு பிரச்சனை வருமானா நிச்சயமாக வராது. ஆனால் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இப்போ இருக்குது. மீனராசி அதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கணும். ஆனால் தேவையில்லாத மன சங்கடங்கள், தேவையில்லாத குழப்பங்கள், பிரச்சனைகள்லாம் மற்றவங்களால் உங்கள் மனசுக்கு வரக்கூடியதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு. மீனராசி ஓரளவுக்கு நிதானத்திலும் கொஞ்சம் சிந்தித்து செயல்படக்கூடிய திறமைசாலியாக இருக்கிறதுனால தான் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதையும் கடந்து தான் வந்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா கடந்த காலங்களில் நீங்கள் சந்தித்த பிரச்சனை எல்லாமே பார்க்கும் பொழுது எவ்வளவோ பெரிய அவமானங்கள், எவ்வளவோ பெரிய நஷ்டங்கள், கஷ்டங்கள் எல்லாத்தையும் சந்திச்சுக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனால் அந்த இடத்துலையே நீங்கள் ஸ்ட்ரகிள் ஆகி நிற்க போகிறதில்ல, நிற்கவும் இல்லை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு ஓரளவுக்கு உங்களுக்குரிய வாழ்க்கையை நீங்கள் பயணம் பண்ணிக்கிட்டு தான் வரீங்க. கஷ்டத்துலேயும் ஓரளவுக்கு இன்பத்தை காணக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி. பக்குவமானவர்கள். எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை வெளியே காமிச்சிக்காம அதற்குள் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை மற்றவங்க முன்னாடி சந்தோஷமாக நிற்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். இதுதாங்க உங்களுக்கு மற்றவங்க பார்க்கக்கூடிய பார்வையில் உங்களை பொறாமப்படக்கூடியவர்களாக பார்ப்பாங்க. இவங்க மட்டும் எப்பயுமே சந்தோஷமாக இருக்காங்களே, இவங்க மட்டும் அந்த முகத்தில் எந்த சஞ்சலமும் இல்லாமல் இருக்காங்களேன்ட்டு உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய காரணமும் இதுதான். ஆனால் இது உங்களுக்கு இயல்பான ஒன்று. இதை நீங்கள் நான் இப்படித்தான் இருக்கணும்னு முயற்சி பண்ணியெல்லாம் கிடையாது. இறைவன் உங்களுக்கு கொடுத்த ஒரு வரம் கூட நினச்சிக்கலாம். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசிநாதன்னும் பொழுது இப்படி தான் இருப்பீங்க நீங்கள். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், எவ்வளவு வருத்தங்கள் இருந்தாலும், எத்தனை தோல்விகள் இருந்தாலும் முயற்சி மட்டும் இருந்துக்கிட்டு இருக்குங்க. இது மீனராசியின். அதே போல் எவ்வளவு பிரச்சனைகள் மற்றவங்களால வந்தாலும் அந்த நிமிஷம் ஒரு கோபம் வர செய்யும் உங்களுக்கு. டக்குன்னு இவங்களால நமக்கு பிரச்சனை, இவ்வளோ தூரம் நம்ம செஞ்சோம், இவங்க நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு அந்த நிமிஷம் கோபம் வந்தாலும் அடுத்த நிமிஷமே அதை சரிப்போ, நம்ம விட்டால் வேற யாரும் இவங்களுக்கு இல்லைங்கிற எண்ணத்தால் மறுபடியும் அவங்களுக்கு உதவக்கூடிய தன்மையும் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு தாங்க. இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு குணத்திற்கு சொந்தக்காரர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு சின்ன சின்ன சோதனைகள் வேணா இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு முடிவு கிடையாதுங்க. வாழ்க்கையில் சாதனையாளர்களாகத்தான் நீங்கள் இருப்பீங்க. அந்த பிரச்சனையால் நீங்கள் முடிஞ்சு போக போகக்கூடிய ஆட்களே கிடையாது. என்றைக்கா இருந்தாலும் உங்களுக்கு விதிக்கப்பட்ட நன்மைகள் அத்தனையும் உங்களை வந்து சேர்ந்துரும். இதுதான் இறைவன் உங்களுக்கு கொடுத்த ஒரு வரம்னு நீங்கள் நினச்சிக்கலாம். அதே போல் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் குறைஞ்சிரும். நீங்கள் பெரும்பாலும் விட்டு கொடுக்குற ஆட்களாக இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்து தான் வந்திருக்கீங்க. மனக்கசப்புன்றது திருப்பி திருப்பி வரும்பொழுது அது உங்களுக்கு வலிகளை கொடுத்துருந்தாலும் இப்போ அதெல்லாம் மாறக்கூடியதாக இருக்குதுங்க. கணவன் மனைவியிடையே ஒரு ஒற்றுமையும் வாழ்க்கையில் ஒரு தெளிவும் வாழ்க்கையில் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல எது செய்தாலும் சக்ஸஸ் கிடைக்குன்றதை மற்றவங்க நம்புவாங்க.
அதுதான் கணவன் மனைவி. அதுவும் மீனராசிக்காரர்களுக்கு இது குறிப்பாக நல்லது நடக்கக்கூடிய காலங்கிறதுனால நீங்கள் எதை தொட்டாலும் ஓரளவுக்கு நல்லது நடக்கும். நீங்கள் வேணால் பயந்துக்கிட்டு இருக்கலாம், நான் ஏழரை சனியில் இருக்கிறேன், எனக்கு பிரச்சனை, என்னால் மற்றவங்களுக்கு பிரச்சனை வந்துருமோன்னு. நிச்சயமாக கிடையாதுங்க. உங்களுக்கு அனைத்து விதத்திலும் மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. நீங்கள் செய்த நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு பலனாக கிடைக்கக்கூடிய காலமும் இதுதான். ஏன்னா சனி பகவான் நியாயக்காரர். அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் செய்த நன்மையும் இப்போ உங்களுக்கு நல்லதாக நடக்கக்கூடிய காலங்கிறதுனால தைரியமாக இருக்கலாங்க. எந்த விதத்திலும் உங்களுக்கு தோல்விகள் கிடையாது. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை மட்டும் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா உடம்புக்கு ஏதாவது பிரச்சனை ஆகுதுன்னா உடனடியாக மருத்துவரை பார்ப்பது உங்கள் பொறுப்பு. இது ரொம்ப அலட்சியப்படுத்தாத சில விஷயங்கள்ல இது ஒண்ணுங்க. ஏன்னா சனி பகவானும் ஜென்ம சனியாக இருக்காரு. செவ்வாய் பகவானும் உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுக்கும் பொழுது தேவையில்லாத உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு உடம்புல வலி இருக்கிற மாதிரியான அமைப்பு இருக்குது. முடிந்த வரையிலும் நிறைய தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, நிறைய உடற்பயிற்சி பண்ணுங்க, கோவில்களுக்கெல்லாம் போங்க, மனசை கொஞ்சம் சந்தோஷமாக வச்சுக்கோங்க. எந்த விதத்திலும் நீங்கள் பாதிப்பு அடையாமல் பார்த்துக்கலாம் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா. அதே போல் இப்போ ஏதாவது தொழில் முயற்சி எடுக்கிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு முடிவு பண்ணக்கூடிய இடத்துல இருக்கீங்க, திருமணமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும், குடும்பமாக இருந்தாலும், நண்பர்களாக, எந்த இடத்துல முடிவு பண்ணணும்னு நீங்கள் வரீங்களோ அந்த இடத்துல இப்போ முடிவு உங்களுக்கு தவறானதாக கூட மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. முடிவு எடுக்கக்கூடியதை கொஞ்சம் காலம் தள்ளி போடுங்க. ஏன்னா சில விஷயங்கள் உங்களுக்கு நம்பிக்கையாக இருந்தாலும் நம்பிக்கை தரக்கூடியதாக தெரியும், ஆனால் அது உங்களுக்கு பாதகமான செயல்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. முடிவு மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி எடுங்க. சில முடிவுகளை தவிர்ப்பதே நல்லதுன்னு கூட நீங்கள் நினச்சிக்கலாம். அதே போல் உறவுகளால் கோபம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. என்னதான் நீங்கள் அமைதியாக நிதர்சனமாக கொஞ்சம் அன்பாக போனாலும் உங்களை வந்து போட்டு பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்களுக்கு கொஞ்சம் ஏதோ உங்களை போட்டு கொஞ்சம் தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கோபம் வரக்கூடியதாக இருக்குது. மன அழுத்தமும் ஏற்படுங்க. இதனால் மன அழுத்தம், நாம் நல்லது செஞ்சுட்டு தானே வந்து அவங்க நல்லா தானே நம்ம முன்னாடி பேசுனாங்க, பின்னாடி இப்படி பேசியிருக்காங்களேன்ற வருத்தங்கள், மன சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய காலங்கிறதுனால சில முடிவுகளை நம்ம அதை எடுத்துக்கணும், தெரிஞ்சுக்கணும். இவங்க இப்படித்தான், இவங்க குணம் அப்படித்தான், நம்ம முன்னாடி ஒன்று பேசுவாங்க, பின்னாடி ஒன்று பேசுவாங்க, அவங்களால நம்ம பெருசாக பொருட்படுத்தக்கூடாதுங்கிற விஷயத்தை நீங்கள் உணர ஆரம்பித்தால் மட்டும்தாங்க மனசு நிம்மதியாக இருக்கும். ஏன்னா சந்திர பகவான் கொஞ்சம் சரியில்லாத அமைப்பில் இருக்கிறதுனால மனக்கசப்பு, மன சங்கடங்கள், மனசுக்கு தேவையில்லாத விஷயங்கள் காதுக்கு வரும்பொழுது மனசு குழப்பம், இதையெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மனசுக்கு இடம் கொடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அறிவுக்கு இடம் கொடுத்தா நம்ம வந்து அடுத்த கட்டம் என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம், சிந்தனை யோசிக்கலாம். மனசுக்கு மட்டும் நம் மனதுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை செய்ய ஆரம்பித்தோம்னா நமக்கு நஷ்டம் தான் ஏற்படும். அதனால் மனதுக்கு பிடித்ததை செய்யாதீர்கள். அறிவுபூர்வமாக சிந்தித்து பண்ணீங்கன்னா எல்லா இடமும் சக்ஸஸ் தாங்க. இதில் மீனராசி கொஞ்சம் சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள் தான். எடுத்தம் கவுத்தன் முடிவு பண்ண மாட்டீங்க. இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய நேரத்திற்கு மனது என்ன சொல்லுதோ அதை செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சந்திர பகவான் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கறதுனால நீங்கள் அந்த சூழ்நிலையை மாற்றி அமைச்சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கண்காணிச்சுக்கோங்க.
உங்கள் மனசை கண்ட்ரோல் பண்ணுங்க. எடுத்து அடுத்த நிமிஷமே முடிவு பண்ணாதீங்க எந்த விஷயத்தையும். கொஞ்சம் நிதானித்து யோசித்து ஒரு 2 நாள் கூட டைம் கொடுத்து பண்ணுங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. இது நாள் வரைக்கும் அவங்க சப்போர்ட் இல்லைனாலும் இப்போ கிடைக்கும். அதே போல் நீங்கள் செய்த வேலைக்கு உரிய பாராட்டுகள், இல்லை வந்து ப்ரமோஷனோ இல்லை சம்பள உயர்வோ உங்களுக்கு உரிய நன்மைகள் நடக்கக்கூடிய பாக்கியமாக தொழிலில் இருக்குதுங்க. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் இருக்குது. அதே போல் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. வெளிநாட்டுக்கு போனால் நான் ஏதாவது என்னோடய வாழ்வாதாரத்தை மாற்றிக்குவேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இது நாள் வரைக்கும் தேடிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு சரியாக அங்கீகாரம் கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா முழுமையான பலன் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குதுங்க. அதனால் துணிந்து நீங்கள் வந்து இப்போ வந்து முயற்சி பண்ணிங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இருக்குது. அதுதாங்க நல்லது. அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கும் பொழுது தான் சோதனைகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் வெளியே கிளம்பி வேறு வேலைக்கு செல்லும் பொழுது அந்த பிரிவே உங்களுக்கு ஒரு சோதனை தானே. அந்த கஷ்டத்தை தாங்கிக்கிறீங்க இல்லையா? அந்த சோகமே உங்களுக்கு வந்து சோகமாக இருக்கும் பொழுது மேலும் மேலும் கஷ்டம் ஏற்படாது. அதனால் வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாறுதல் கிடைக்கும். வீட்டை விட்டு கிளம்பும் பொழுது இன்னும் ஒரு பிரச்சனைகள் எல்லாம் சால்வாகக்கூடிய சூழ்நிலையை இறைவன் உங்களுக்கு கொடுத்துருவாருங்க. மீனராசியை பொறுத்தவரையும் நிறைய செவாலயங்களுக்கு செல்வது ரொம்ப விசேஷங்க. ஏன்னா உறுதியான மனசு உங்களுக்கு வேணும். ஏன்னா இப்போ நிறைய சஞ்சலங்கள் ஏற்படும் பொழுது உறுதி இல்லாமல் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உறுதி வராது, மனசு கொஞ்சம் குழப்பிக்கிட்டே இருக்கும் நம்மளை போட்டு. அப்போ என்ன பண்ணுங்க, நிறைய கோவில்களுக்கு போங்க. மன சஞ்சலமாக இருக்குது, குழப்பமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னா உடனடியாக நிறைய சிவாலயங்களுக்கு செல்லுங்க. அது பெரிய கோவிலோ சின்ன கோவிலோ அதெல்லாம் கணக்கு கிடையாது. வீட்டுக்கிட்ட இருக்கோ தூரமாக இருக்கோ உங்களுக்கு எங்கே போகணும்னு விருப்பப்படுறீங்களோ, உங்களோட சூழ்நிலை எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து சிவாலயங்களுக்கு சென்றுட்டு வாங்க. கூடிய விரைவில் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுடுங்க. பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய காலமாகவே மாறிடும். என்னதான் ஏழரை சனியில் இப்போ வந்து நீங்கள் ஜென்ம சனியில் இருந்தாலும் அந்த பாதிப்பு உங்களுக்கு தீண்டவே தீண்டாமல் வெளியே போய்கிட்டே இருந்துடும். அடுத்தது பாத சனிக்கு வரும்பொழுது பெரிய பாதிப்புகள் இருக்காது. இருந்தாலும் சின்ன சின்ன ஒரு பாதிப்புகள் இருந்தாலும் அதை நம்ம கடக்கக்கூடிய சூழ்நிலையை நம்ம அந்த டைம் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம எப்படி இருக்கணும், எதை மாதிரி இருக்கணுன்ற சூழ்நிலையை புரிதலோடு எடுத்துக்கிட்டு நிறைய கோவில்களுக்கு போயிட்டு வாங்க. மனசு தெளிவாக வச்சுக்கோங்க. நிறைய எக்ஸசைஸ் பண்ணுங்க. எந்த வித பிரச்சனையும் உங்களுக்கு இல்லைங்க. பொருளாதார விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக இருந்துக்கணும். பண வரவு இருக்கா அந்த அளவுக்கு நமக்கு செலவு வராமல் பார்த்துக்கணும். உடல் ரீதியான பிரச்சனைகளை முக்கியமாக கவனத்தில் வச்சுக்கணும். உடம்புக்கு ஏதாவது ஒன்றுனா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். எந்த விதத்திலும் சோம்பேறித்தனப்பட்டுறாதீங்க. பார்த்துக்கலாம், சரியாயிடும், அதுவே தன்னால் சரியாகுதா பார்ப்போம் அப்படின்ற ஒரு அலட்சியம் மட்டும் காட்டிக்காதீங்க. உடல் ரீதியான விஷயங்களை மட்டும் உடனடியாக பாருங்கள். பேசும்பொழுது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. மற்றவங்க உங்களை கோபப்படுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் சொன்னாலும் அந்த இடத்துல நிதானத்தோடு நீங்கள் வந்துட்டீங்கன்னா எந்த வித பாதிப்புமே இருக்காதுங்க. வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பெயர்களும் நல்ல வாழ்வாதாரமும் கிடைக்கக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க.
அதற்கு தகுந்தாற் போல சூழ்நிலையை அமைச்சு நீங்கள் உங்கள் விதத்தை அழகாக கையாண்டிங்கன்னா எல்லா பிரச்சனைகளும் உங்கள் கைக்குள்ளே இருக்கும். அதன்படி அதன் வாழ்வாதாரம் உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக மாறிடுங்க.